ஆஹா, அற்புதம் அற்புதம்.
என்ன சாமி அற்புதம்?
ஒரு அருமையான பாட்டு அவ்வ பாட்டி பாடி இருக்கா கேளு. பத்தாவுக்கேற்ற பதிவிரதையுண்டானால் எத்தாலும் கூடி இருக்கலாம், சற்றேனும் ஏறுமாறாக இருப்பாளே யாமாகில் கூறாமல் சந்நியாசங்கொள் அப்படின்னு சொன்னான்.
அப்படின்னா என்ன சாமி அர்த்தம்?
ஆஹ், அப்படி கேளு சொல்றேன். அதாவது பொண்டாட்டியானவ புருஷனுக்கு அடங்கி ஒடுங்கி அவனுக்கு பணிவிட பண்றவளா இருந்தா எப்படியாவது சந்தோஷமா வாழலாமா. அதை விட்டுட்டு அவன் சொல்றதையும் கேட்காம அவ பாட்டுக்கு ஏறுமாறாக நடக்க ஆரம்பிச்சா கூறாமல் சந்நியாசங்கொள், சொல்லிக்காம சன்னியாசியா போ.
சொல்லிக்காம சன்னியாசியா போவான்.
ஏ, என்னப்பா இது, எங்கப்பா போற?
சாமி நீ ஒன்னும் பேசாத. இந்த நிமிட்ல இருந்து நான் சன்னியாசி. விடு.
அட சிந்தார்பேட்டைக்கு வழியாவது சொல்லிட்டு பாப்பா.
என்ன சாமி கணக்கா விடுற நீ? நீ சிவலோகத்துக்கா வழி காமிப்பியே, உனக்கு சிந்தாதிரிப்பேட்டை தெரியாதா? இதை வாங்கிக்கோ. நேரா கலீஜா போ, லெப்டா கலாஜ் ரைட்ல திரும்பு, தெரியுதா? அங்க ஒரு வாழை மரம் நிக்கும், அதுதான் சிந்தாதிரிப்பேட்டை. ஆசீர்வாதம். யோ சாமி வாத்தியார ஆசீர்வாதம் பண்ணியா?
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
பண்ணுங்க.
இதோ மோகன், பிடிங்க பிடிங்க பிடி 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 விடாத, பிடி
புடிங்க புடிங்க அப்படியே
கொன்னுடுவேன், பேசாத.
பிடி விட்டுறாத.
என்னடா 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 என்ன
சார், what is this? என்ன சார் இதெல்லாம் வேஷம்?
வேஷமாது கேசமாது? இனிமே தாண்டா சன்னியாசி வேஷம் எடுக்க போறேன். சன்னியாசி வேஷம்.
அட நாடகத்துல நடிக்க மாதிரியே பேசுறாரா?
யாரா நாடகம்? என்னடா கலாட்டா பண்றீங்க?
சார் சார் எங்கிட்ட நடிக்காதீங்க சார். அங்க சின்னம்மா அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாம தவியா தவிச்சிட்டு இருக்காங்க.
சின்னம்மாவா ஆபகாரிச்சா? யாரு? யோ, எனக்கு சின்னம்மாவும் கிடையாது சித்தப்பாவும் கிடையாது, நான் அண்ணாத்தையா.
அடடா, நீங்க ரொம்ப தமாஷான ஆள் சார். ட்ரெஸ் மாத்திக்கிட்டு மீசியை வளர்த்துக்கிட்டு ஆளே அடையாளம் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டீங்க. வாங்க சார், கமான சார்.
எங்கய்யா எங்கய்யா?
வீட்டுக்கு தான்.
அந்த வீட்டுல கால் எடுத்து வைப்பேன்னா நான் செருப்ப கழட்டிக்கன்னு சொல்லியிருக்கேன். பொண்ணாயாப பிசாசாப. நான் இனிமே சன்னியாசியா? நான் சன்னியாசி தெரியுமா?
என்னமோ ஆயிருக்கு. என்ன?
ஏண்டா டே ஏண்டா டே என்னடா ஆக்ஷன்? நெஞ்சிருக்க மஞ்சா சத்தா கட்டிடுவேன். என்னடா லூசு நான் சொல்றேன்?
இந்த உலகத்துல எந்த பைத்தியம் தான் உண்மையை ஒத்துக்கிட்டு இருக்கு. சரி சரி வாங்க.
இந்தாங்க ஐயா, நீங்க வேற யாரையோ தேடிக்கணும் வந்திருக்கிறீங்க ஐயா. அந்த ஆளு நான் இல்ல சாமி.
அட நீங்க இல்ல சார், கரெக்ட் சார். இப்போ நீங்க நம்ம பங்களாவுக்கு வந்து நிம்மதியா சாப்பிட்டுக்கிட்டு சௌக்கியமா இருங்க சார்.
பெரிய பங்களாவா?
ஆமா, இருக்கலாம் சார்.
சௌக்கியமா இருக்கலாமா? அப்ப மூணு வேளை கஞ்சி ஊத்துவாங்களா?
ஐயோ ஊத்துவாங்க சார், ஊத்துவாங்க.
மூணு வேளை கஞ்சி ஊத்துவாங்களா?
ஆமா
ஐயோ, அப்ப என்ன வேலை சாமி கொடுப்பாங்க?
சார், நீங்க எந்த வேலை வேணா செய்யலாம், நீங்க வாங்க சார்.
இந்த பழைய ரிக்ஷாவை இஸ்து இஸ்து படா பேஜாரா போட்டு ஒரு ஆட்டோ ரிக்ஷா வாங்கி கொடுத்துட்டா சும்மா கர் வாய் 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 வாயின்னு சும்மா அப்படியே போய்க்கணும் வந்து இருப்பேன். என்ன சொல்றேன்? வாங்கி கொடுக்குறியா?
சரி, ட்ரை பண்ணுவோம், வாங்க.
போலாம்.
சரி வாங்க.
இத வந்துட்டார் சார். என்னடா இது? அடடா மாப்பிள்ள
மாப்பிள்ளையா? பலே பலே. ஏது இது மாஸ்காஞ்சவடி மகிமையா? ம் கொல்லு.
வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
வாணா.
சும்மா உட்காருங்க மாப்பிள்ள, உட்காருங்க மாப்பிள்ள.
இல்ல வாணா.
சரியா உட்காருங்க. என்ன மாப்பிள்ள, நேத்து ராத்திரி ஒன்னு ஐம்பத்தஞ்சுக்கு அதாவது ஒன் பிப்டி ஃபைவ் போன உயிர் இப்பதான் வருது.
வாட்டு வாட்டும்.
ஆமா, இதெல்லாம் என்ன வேஷம்?
என்ன சாமி வேஷம் போடுறவனா? என்ன நினைச்சுக்கின வேஷம் போடுறவன் நானா? வேஷம் போடுற ஆளு நான் இல்ல சாமி. அந்த ஜோக்கரை நம்ம கையில வேணா வாரிடுவேன்.
மிஸ்டர் மோகன், நடிப்புல நாடகத்துல வச்சுங்க.
என்ன சும்மா இருமா, கம்முனு. என் பேரு மோகன் இல்ல, என் பேரு மோகன்.
ஐயோ, என்னப்பா இது?
பேரை கூட மாத்தியாச்சியா?
ஆமா, நான் பேரை மாத்தல சாமி, என் ஒரிஜினல் பேரு மோகன் சாமி.
சார். ஓ,
வாங்க
டாக்டர்.
மேனேஜர் எல்லாம் போன்ல சொன்னாரு. என்ன இப்படி திடீர்னு?
அம்மாக்கு என்ன சாமி உடம்பு
பாத்தீங்களா? கொஞ்சம் எக்ஸாம் பண்ணுங்க.
எங்க கொஞ்சம் இப்படி பாருங்க.
என்ன
எங்க கொஞ்சம் வாயை காட்டுங்க. கொஞ்சம் இப்படி. ஏதாவது தலையில அடிபட்டிருக்குமா?
தலையில
என் தலையில இல்ல சார், உங்க தலையில.
என்னையா மடா பேஜாரா போச்சு. என்ன பெரிய பங்கால வேலை கிடைக்கும், ஆட்டோ ரிக்ஷா வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டியாண்டாருங்க. என்ன தலைய கால பிடிச்சிருக்கா? போங்க.
மேனேஜர் போன் பண்ண போது இவ்வளவு மோசமா இருக்கும்னு நினைக்கல.
கரெக்ட், நானும் நினைக்கல டாக்டர்.
டாக்டர், நிலைமை மோசமா போறதுக்குள்ள இவரை எப்படியாவது குணப்படுத்திடுங்க.
ஒன்னும் பயப்படாதீங்கம்மா. ஏதாவது ஒரு விஷயத்துல ரொம்ப ஆர்வமா இருந்தா அதே மாதிரி மாறி போறதும் உண்டு. இந்த ரிக்ஷாக்காரன் வேஷத்துல இருக்கிற ஆர்வத்தினால வந்தது இந்த விபத்து.
யாருக்கு விபத்து? உன் மூஞ்சல கையா வாய்க்கா உன் மூஞ்சுக்கா விடுற இல்ல கையா கால ஒட்டிடுவேன்.
மாப்பிள மாப்பிள
என்னடா நீ?
நாட்டில் உள்ள தெய்வமெல்லாம் நடந்து வந்து முன்னின்று கேட்ட வரம் தந்து என்னை கௌரவிக்க வேணும் சாமி. காளியத்தா கோபத்தில் இவன் கால நேற்று தொட்டுட்டான். காட்டேரி இவன் தோள தொட்டு கையால கர விட்டுட்டான். குட்டி தாத்தா மாடன் சங்கிலி கரும்ப கெட்டியா கழுத்த புடிச்சிட்டான்.
என்னடா நினைச்சிருக்கீங்க? பைத்தியக்காரன் நினைச்சிருக்கா நீங்க? ஏண்டா நீ பாட்டு வேப்பரையால அடிக்க அவன் உடுக்கப்பட்டு உடைக்கிறான், நான் இங்க துடிக்கிறேன். என்னடா நினைச்சிருக்கீங்க? பூசாரி பூசாரி ஐயோ உலகா பையல.
ஒத்துக்க மாட்டேங்கிறான்.
என்ன நினைச்சிருக்கீங்க? ஏண்டா என்னடா நினைச்சிருக்கீங்க நீ?
இது போய்க்கிருக்கு தலைகீழ தூக்குங்க.
இந்த ஊராணி ஆஹா, அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கியா?
கிருஷ்ணாபள்ளி.
இந்த பூசாரியை யாருன்னு நினைச்சுக்கிட்ட? கோழிக்கறி சமைச்சு வைக்கிறேன், ஓடுறியா?
அட மடப்பூசாரி, கையையும் காலையும் கட்டி போட்டுட்டு ஓடுறாங்கிறியே, எப்படா முடியும்? அவுத்து விடு, அப்புறம் பாரு.
டேய், அவுத்து விடுங்கடா. அண்ணே, எப்படின்னு அண்ணே, மூலத்தெரு முனியாண்டி, முத்தாளு ராவுத்த, பாவாடராய, சங்கிலி கருப்பை இவங்கெல்லாம் நம்ம கிட்ட தட்டின் கிணத்தம் போடும் போது இந்த குட்டி பிசாசு நம்ம கிட்ட என்னென்ன செய்யும்?
ஒண்ணும் செய்யாது.
முடிஞ்சாடா?
டேய் மோகன், உன்னால சித்திர வர்றா எனக்கு.
டேய், இனிமே இந்த பக்கம் திரும்பி பாப்பியாடா?
நான் ஏன்பா திரும்புறேன்?
ஓடையா?
சொல்லு, நான் ஓடுறேன். போ.
டேய், இருடா இருடா இருடா. இந்த கற்பூரத்தை வாயில போட்டு போடா.
கற்பூரத்தை வாயில போடுறேன். இதான கடைசி சத்தியமா?
கடைசிதான். சத்தியமா.
நீ எது வேணா போட்டு.
ஆ ஆ
யோ, என்ன முறைக சோமாரி கோட்டையாண்ணா? போயா போடா. யோ கோட்டையா, பையன் தானே பையா? எங்க இந்த சுண்டா குழம்பு? ஊத்து. ஏய்யா, இந்த வீட்டுல துண்டுற பார்த்து என்னத்துக்கு ஆயுதாங்க?
அதுவா, இவ்வளவு குறைச்சு திங்கிறீங்களே, என்ன வியாதியோ என்னமோ அப்படின்னு.
அதுவா, வேலைக்குள்ள ஒண்ணும் கிடையாது, அதனால தான் பசிக்கவே இல்லை. வேலை குட்டினா சும்மா பூந்து விளையாடுவேன்.
டாக்டர் பாத்தீங்களா, பைத்தியக்காரங்களுக்கு பசி எடுக்காதுன்னு சொல்லுவாங்களே, இவர் இப்படி திங்கிறாரே.
இது ஒரு தினுசான பைத்தியம்மா.
என்ன சொல்ற இப்போ?
ம்
சும்மா புடிச்சா போய்க்கினே இருக்கும்.
சரி, இப்படியே நீங்க விளையாடிட்டு இருங்க, நாங்களாம் போய் சாப்பிட்டு வந்துடுறோம்.
சத்தம் போ. பல நாள் ஒரு பலதாகெல்லாம் ரிக்ஷா எஸ்க வேண்டும், கடத்தர ஜன்மம் கடத்தர.
டேய் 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 சேகர், கழுத, என்னடா ரிக்ஷா இழுக்கிற?
யார் அவன்? என்னடா என்னடா அடா புடாங்கிற?
டேய் கோச்சுக்காத, இத்தனை நாளா நான் ரொம்ப பிஸியா இருந்தேன், அதனால தான் உன்னை பார்க்க முடியல. ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வா.
நீ பாக்கல எனக்குடா குறைச்சல்.
வச்சு கழுத வாடாங்க.
போடா இங்க. என்னடா அடா புடாங்கிற? ஏண்டா டேய் டேய் சோமாரி, சோர் போடுறவன் என்னன்னு தெரியுமா கூப்பிடுறான்? மாப்பிள்ளைங்கிறான்டா, சும்மா மாப்பிள்ளைங்கிறான் தெரியுமா? டேய் தண்டார்பேட்டை போயிருக்கியா? கணபதி கேளு, பேட்டையில ஆத்திரம் தெரியுமா? டேய் என்னடா அடா நான் கூப்பிடுறேன், மூஞ்சில என் கையா வச்சோம்.
சார் சார் போச்சாதீங்க சார். ரெண்டு மூணு நாளா இருக்கு மூளையே பிறண்டு இருக்கு. பைத்தியம் சார், பைத்தியம்.
பைத்தியம் அவன்? பைத்தியம். பிரதர் பிரதர், அவன் அறியாதவன் ஏன் அடிச்சிட்டேன். தயா பிரதர், மன்னிச்சுக்கயா.
என்னங்க சார் இது?
மன்னிச்சுக்கப்பா.
ரெண்டு நிமிஷம் உங்களை தனியா விட்டுட்டு போனா இப்படியா செய்யறது? சரி சரி வாங்க போலாம்.
இல்ல எனக்கு பைத்தியம் தெரியாது, அவன் அடாப்டான்னு கூப்பிட்டான்.
உங்களுக்கு புண்ணியமா போகுது.
பிரதர் மன்னிச்சுக்கா பிரதர்.